தமிழகத்தில் தேர்தல் களம் களை கட்டியுள்ள நிலையில் விதிமுறை மீறல்களுக்கும் சுவாரஸ்ய சம்பவங்களுக்கும் பஞ்சமில்லை. இது குறித்து விவரிக்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
கடலூர் மாவட்டத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக உதயநிதி ஸ்டாலின் பரப்புரை செய்தார். அப்போது தொண்டர்களின் வாகனங்களுக்கு பெட்ரோல் நிரப்ப டோக்கன்கள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அங்குச்செட்டிப்பாளையத்தில் பெட்ரோல் நிரப்பச் சென்ற நூத்தி இருபத்தி ஏழு பேரிடமிருந்து தேர்தல் பறக்கும் படையினர் டோக்கன்களை பறிமுதல் செய்தனர். பெட்ரோல் பங்க் உரிமையாளர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. தஞ்சாவூரில் அதிமுக வேட்பாளர் பரப்புரையில் ஈடுபட்டபோது போக்குவரத்து நெரிசலில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சிக்கியது. தஞ்சை சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் காந்தி பள்ளி அக்ரஹாரம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேட்பாளர் காந்தியுடன் ஏராளமான வாகனங்கள் வந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் அந்த வழியாக வந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் செல்ல வழியில்லாமல் தவித்தது. பின்னால் வந்த மற்றொரு ஆம்புலன்ஸ் வேறு வழியின்றி மாற்றுப்பாதையில் அனுப்பி வைக்கப்பட்டது. தேர்தல் செலவுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை நிர்வாகி ஒருவர் சொந்த செலவுக்கு பயன்படுத்தியதாக புதுச்சேரி அமைச்சர் கூறியுள்ளது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழு கூட்டத்தில் பேசிய அமைச்சர் கந்தசாமி, வைத்திலிங்கம் கஞ்சத்தனமாக இருப்பார் என பெரும்பாலானோர் கூறுவார்கள் என்றும் இந்த தேர்தலில் அவர் கஞ்சத்தனமாக இருக்க மாட்டார் எனவும் கூறினார். ஒருமுறை சட்டமன்ற தேர்தலின் போது செலவினங்களுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை நிர்வாகி ஒருவர் விவசாய பணிகளுக்கு செலவழித்து விட்டதாக தம்மிடம் கூறியதாகவும் அதுபோன்று இல்லாமல் அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதனால் கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
போன அண்ணன் முதலமைச்சர் எலெக்ஷன் நேரத்தில் நான் தான் கொஞ்சம் ரெண்டு தொகுதி வேலையை பார்த்து ஒரு தொகுதியில் பணம் கொடுத்தேன். பணம் கொடுத்தது ஓட்டுக்கு கொடுத்துக்கிறாங்கன்னு நினச்சிருந்தேன். அவர் என்ன பண்ண, அவர் வந்து முந்தானத்துன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை அவர் அன்பு, அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் கொடுத்தீங்க, நான் வந்து கொல்லிக்கு வாங்கி செலவு பண்ணிட்டேன், கொல்லிக்கு வாங்கி செலவு பண்ணிட்டேன். செலவு பண்ண பிறகு அந்த கொல்லியை நல்லா கிளம்பிச்சேன். வேட்பாளரும் தோத்துட்டாரு, என்னோட நிலமும் அடிபட்டு போச்சு. என்னண்ணா எல்லாருக்கும் நடக்குதுன்னா எழுபது எழுபது லட்ச ரூபாய் தேர்தல் கொடுக்கல பார்லிமெண்ட் உறுப்பினருக்கு.
திருவள்ளூர் தொகுதி வேட்பாளர் கே ஜெயக்குமாரை மாற்ற வலியுறுத்தி சென்னை காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் கட்சி தொண்டர்கள் சிலர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது தொண்டர் ஒருவர் மாநில காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரியின் காரின் முன் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் தொண்டர்கள் மத்தியில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பாமக வேட்பாளர் ஜோதிமுத்துவை அறிமுகம் செய்யும் கூட்டத்தில் வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்டார். அப்போது இருக்கைகளில் அமர்வது தொடர்பாக தொண்டர்கள் மத்தியில் தகராறு ஏற்பட்டது.
இதனால் அதிருப்தி அடைந்த தொண்டர்கள் பலர் கூட்டத்திலிருந்து வெளியேறினர். பின்னர் பேசிய அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஜோதிமுத்துவை எம்பியாக தேர்ந்தெடுக்க வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.